குற்றாலம் மலைப்பகுதியில் ஒரு ரெஸ்டாரண்ட்டில் வந்து நல்ல சைவ சாப்பாடு சாப்பிட்டு இருக்கிறோம். வயிறு நிறைய நல்ல குளுமையாக சாப்பிட்டு இருக்கிறோம். குற்றாலம் மலைப்பகுதி பாருங்கள். குற்றாலம் அருவி கொட்டு கொட்டுண்டு கொட்டுன்றது பாருங்கள். இது குற்றாலம் மலை. மலைக்கு கீழே அந்த அருவி அந்த பக்கத்தில் தான் வருகின்றது. அந்த அருவியில் தான் எல்லாரும் குளிப்பார்கள். இங்கே நாங்கள் இந்த ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்டுட்டு புறப்பட போகிறோம். இந்த அம்மா எல்லாரும் எங்களுக்கு நன்றாக சேவை செய்கிறார்கள். ரொம்ப சந்தோஷமாக இருக்கின்றது. ஒரு அருமையான இடம். மீண்டும் குற்றாலத்திலிருந்து நாங்கள் வேறு இடத்துக்கு போக போகின்றோம். தென்காசி அந்த பக்கத்துக்கு போகும்போது மீதி உங்களோட தொடர்பு கொள்வோம். இந்த போட்டின் முன் பக்கம் இப்படி இருக்கின்றது. இதில் மேலைக்கும் ஆட்கள் இருந்து பார்த்து கொண்டிருக்கலாம். அப்படியே கடலுக்குள்ளே போய் சுற்றி கொண்டு வருவாங்க. இது இங்கே ஒரு வருமானமாகவும் இருக்கின்றது. இங்கே உள்ளவர்களுக்கு வருபவர்களுக்கு நல்ல பொழுதுபோக்கான ஒரு விஷயமாகவும் இருக்கும். அங்கே முன்னாலே ஒரு போட் வந்து கொண்டு இருக்கிறத காமிக்கிறேன் பாருங்கள். இது இந்த மாதிரி அப்படியே புறப்பட்டு 2 மணித்தியாலம் 3 மணித்தியாலம் நாங்கள் கேட்குற அளவுக்கு சுற்றி வருவார்கள். புதுசு புதுசான இடங்கள் எல்லாம். இது வந்து கேரளாவிலே உள்ள ஆலப்புழா என்ற இடம். இங்கே பாருங்கள், இதில் ஒரு போட், அதுக்குள்ளே எல்லாம் மக்கள் பாருங்கள், பார்த்து கொண்டு படுத்து கொண்டே பார்த்து கொண்டு போகலாம்.
நாங்கள் எல்லோரும் இப்பொழுது ஆலப்புழாவில் இந்த சிறு சிறு தீவுகளை சுற்றி பார்க்கறதுக்காக போட்டில் புறப்பட்டிருக்கிறோம். 3 மணி நேரத்துக்கு சுற்றி பார்க்கலாம். 4 மணி நேரம், 5 மணி நேரம் எங்கள்ட விருப்பத்தை போல ஆறுதலாக சுற்றி பார்த்து கொண்டு வரலாம். நாங்கள் வந்திருந்த நாங்கள் எல்லாரும் இப்பொழுது பாருங்கள் போட்டுக்குள்ளே உட்கார்ந்திருக்கிறோம். இவங்க ஒரு ஜெர்மன் சர்ச்சு, அவங்க ஒரு சுவிட்சர்லாந்து சர்ச்சு, இவங்க ஒரு பத்தமடை சர்ச்சு, இவங்கள ஒரு ஜெர்மன் சர்ச்சு. எல்லா சர்ச்சுகளும் சேர்ந்து கொண்டு இன்றைக்கு கும்மாளம் போட போறாங்க. <laughs> நீங்களும் பார்த்து ரசியுங்கள். கும்மாளமோ கும்மாளம். அங்க ஒரு தாடிவாலா இருக்கிறார். அவர் தான் எங்களுக்கு கெஸ்டா வந்திருக்கிறார். எங்களை கைடா கூட்டிக் கொண்டு திரிகிறார் தாடிவாலா. என்னுடைய மகன் முன்னால இருக்கிறார். பாருங்கள், கேப்டன் சைலர். என்ன பேர் சொன்னீங்க? தனபால். தனபால் அண்ணாச்சி எங்களை இப்பொழுது அழைத்து செல்கிறார். எல்லா இடமும் சுத்தி காட்ட போறார். 3 மணி நேரத்துக்கு தீவுகள் வரும். முன்னால வேற போட்டுகள் போய் கொண்டிருக்கிறது. இங்கே இது ஒரு அருமையான விஷயம். இந்த மாதிரி நாங்கள் சுத்தி சுத்தி பார்க்கலாம். இதோ இளநீ எல்லாம் பக்கத்துல விற்க கொண்டாடுறாங்களோ அல்லது அங்க ஊருக்கு இறங்கி விற்கவா தெரியாது. வியாபாரி என்ன, அவர் சொந்த போட் வச்சிருக்கிறார். சொந்த போட் வச்சு தன்னுடைய கடைக்கு சாமான எடுத்து கொண்டு போறார். இங்க நிறைய ஆட்கள் சொந்தமாகவும் சின்ன சின்ன அப்படியான மரக்கலங்கள் வச்சிருக்கிறாங்க. என்ஜின் பூட்டி இருக்குது, தெரியல. என்ஜின் பூட்டி இருக்குது. கையில கொடியை கொள்ளுங்க எப்படி சில நேரம் கவனிக்கிறோம். இந்த மாதிரி பாருங்க, நல்ல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது, நல்ல குளுமையா இருக்குது.
மேல போலாமா?
ஜெனி கொஞ்சம் தள்ளி நில்லாப்பு.
இந்த ஏரியால போட் ரேஸ் நடக்குமா மாமா? அடுத்த மாசம் 10ஆம் தேதி போட் ரேஸ் இருக்கும்.
10ஆம் தேதி நடக்கும்.
எல்லாரும் அங்களுடைய ஆக்கள் போட்டோக்கள் வீடியோக்கள் எடுத்து கொண்டிருக்கிறார்கள். எல்லாருக்கும் நல்ல சந்தோஷம். கிளைமேட் நல்லா இருக்கு. காற்று வீசும்போது நல்ல அருமையாக இருக்கின்றது. நம்மட ஜெர்மனி நாடு மாதிரியே இருக்கின்றது. எல்லோரும் வந்தால் இந்த நான் உங்களுக்கு கீழே உங்களுக்கு தொடர்பு எண்ணுகள் கொடுக்குறேன். நீங்கள் தொடர்பு கொண்டு வந்தால் இங்கே நீங்கள் வந்து நல்லாக உங்களுடைய நேரங்களை பொழுதுபோக்கி செல்லக்கூடியதாக இருக்கும். அருமையான பொழுதுபோக்கு. லைவ் வெஸ்ட் எல்லாம் இருக்கிறது.
அது இருக்க வேண்டாம்.
ஊற்றி அதில் நூற்றுக்கணக்கான போட்டுகள் இதுக்குள்ள இருக்கு பாருங்க. இதுல நாங்கள் நீண்ட தூரம் போனா இந்தியா கடை இந்து சமுத்திரத்தோட சேரும். ஆனா இந்து சமுத்திரத்தின் உள்ளேரி தான். அதுக்கு என்ன பேர்? என்ன மேல?
புனித மலை.
புனித மலை உட்பகுதி,
புனித மலை தானே? பூந்தமலை.
பூந்தமலை, பூந்தமலையின் உட்பகுதி இதால போய் கொண்டிருக்கிறோம். இது வந்து உள்ளேரி கடல், ஆழமானதுதான். ஆனால் இந்த கடல் வந்து இந்து சமுத்திரத்துடன் போய் சேரும். அப்படியே நாங்கள் நீண்ட தூரம் போகும் பொழுது ஒரு நான் ஏறத்தாழ ஒரு 4-5 கிலோமீட்டர் வரும். என்ன கடல் மயிலுக்கு வித்தியாசம் அது தெரியல. ஆனாலும் கொஞ்சம் நீண்ட தூரம் போகும் பொழுது இந்து சமுத்திரத்தில் போய் சேருகின்றது. அங்கால கீழே போனால் கொச்சி வரும். என்ன கொச்சி துறைமுகம் எல்லாம் அந்த இந்து சமுத்திரத்தின் கீழ்ப்பகுதியில வரும். இந்த உள்ளேரிய கடல் உள்ளேரிய சுற்றி வர இந்த மாதிரி அழகான கேரளாவில் உங்களுக்கு தெரியும் நிறைய தென்னை மரங்கள், அதை சுற்றி வர வீடுகள், அழகழகான வீடுகள் எல்லாம் அமைந்திருக்கின்றது. போட்டுகள் தான் பாருங்க, சுற்றி வர எந்த பகுதியில பார்த்தாலும் நிறைய நிறைய போட்டுகள் நிறைய நிற்கின்றது. இதே மாதிரி போட்டு, பெரிய போட், அரசாங்கம் நடத்துகிற பெரிய வாகன காவிய ஆட்களை காய்கொண்டு போய் அந்த பக்கம் இறங்குறது, பொருட்களை ஏற்றி செல்வது, அப்படியானதுகளும் இருக்குது. பேரி என்று சொல்வார்கள் டச்சில் பேரை. அதே மாதிரி அதில் பாருங்கள், ஒரு நல்ல அழகான கட்டிடங்கள் எல்லாம் இருக்கின்றது. பாருங்க, இந்த மாதிரி அழகழகான கட்டிடங்கள், அது ஒரு கோயிலோ என்னவோ தெரியவில்லை, அப்படியான இடங்கள் எல்லாம் இருக்கின்றன. இதுல நாங்கள் வரும்பொழுது பாருங்கள், நடுவே ஒரு சிறு தீவு இருக்கின்றது. இந்த மாதிரி ஒரு தீவு இருக்கின்றது. இந்த தீவுகளை சுற்றி சுற்றி காமிப்பார்கள். நாங்கள் தீவுக்குள்ளே இறங்கி பார்க்கிறனாலும் பார்க்கலாம். அதற்கெல்லாம் கொஞ்சம் செலவாக கொடுக்க வேண்டி வரும். நடுவிலே அந்த தீவு இருக்கின்றது பாருங்கள். ரெண்டு பக்கத்தாலே நீரோட்டம் இருக்கின்றது, நடுவிலே சின்ன தீவு இருக்கின்றது.
இந்த கரை தெரிகின்றது.
எவ்வளவு ரூபா?
ஆ, நீர்க்காகம் நிறைய இது தண்ணிக்காகம். ஓ, இப்போ நாங்கள் போய்கொண்டிருக்கின்ற போட்டின் மேற்பகுதிக்கு வந்து நடக்கின்றேன். பாருங்கள் எவ்வளவு அழகாக இருக்கின்றது. நடுவிலே ஒரு தீவு மாதிரி இருக்கின்றது. அதுக்குள்ள கூட வீடுகள் கட்டி இருக்கிறார்கள். அப்படியே அந்த பாருங்க, இது மாதிரி போட்டில் போக வேணும். நாங்கள் இவிட வந்த அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் மலையாளம் சம்சாரிக்கின்றது. நாங்கள் இப்பொழுது கேரளா வந்திருக்கிறபடியா மலையாளம் சம்சாரிக்கிறோம். ஆனால் மலையாளிகள் சம்சாரிக்கும் போது எங்களுக்கு மனசுல அவையா இல்லை. பாருங்க, இந்த தீவுக்குள்ள வீடுகள் கட்டி இருக்கு.
98
அவர்தான் கைடு. கைடு நம்பர் வேண்டாம், கைடு கைடு.
98 42 21 24 83. லோகநாதன்.
முன்னாலே உள்ள போட்டில் ஒரு ஃபேமிலி வந்திருந்து கொண்டாடுறாரு. ஸ்பீட் போட்டுக்கு போக போகிறாங்க. இப்போ பாருங்க, எல்லாம் ஆயத்தமாகறாங்க. இது பார்க்கவே தெரியும்.